வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த ரா sampanthan இன் பணிகளை நிறைவு செய்வதே அவருக்கு அளிக்கக்கூடிய சிறந்த கௌரவம். இலங்கையில் புதிய வகை பெட்ரோல் அறிமுகம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு மூன்று மாத விடுமுறை. முறைகேடாக நடந்து கொண்ட தொடருந்து சாரதியை பணி நீக்கம் செய்ய தீர்மானம். லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. மத நிகழ்வொன்றில் சன நெரிசல், எண்பத்தி ஏழு பேர் பலி. அதிகார பகிர்வு தொடர்பான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா sampanthan இன் பணிகளை நிறைவு செய்வதே அவருக்கு அளிக்கக்கூடிய சிறந்த கௌரவமாக இருக்கும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ரா sampanthan இன் மறைவு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்று விசேட உரையொன்றை நிகழ்த்தி தமது இரங்கலை தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மிகவும் கடினமான காலகட்டங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. ரா sampanthan ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூர்கின்றேன். அவர் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் போதிலும் எப்பொழுதும் இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்காக பங்காற்றினார். அதிகார பகிர்வு தொடர்பில் அவர் தனித்துவமான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அவர் அதற்கு போதுமான பங்கை செய்துள்ளதாக தாம் எண்ணுவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். லங்கா ஐஓசி நிறுவனம் ஆக்டேன் நூறு ரக பெட்ரோலை சந்தைக்கு விநியோகிக்க உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் லங்கா ஐஓசி நிறுவனத்தின் தலைவர் குழு ஒன்று அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவுடன் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நாடாளுமன்றம் நேற்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியெல்லவினால் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு விடுமுறைக்கான முன்மொழிவு வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நேற்று முதல் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை அளிக்குமாறும் அவர் முன்மொழிந்தார்.
முறைகேடாக நடந்து கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட தொடருந்து சாரதியை பணி நீக்கம் செய்ய தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் காலை கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தொடருந்தின் சாரதி தொடருந்தை இடைநடுவே நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். குறித்த தொடருந்தை கண்டி தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையிலுள்ள சுதுகாம்புல பகுதியில் சாரதி நிறுத்திவிட்டு சென்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. எவ்வாறாயினும் உதவி சாரதியின் ஒத்துழைப்புடன் தொடருந்து கண்டியை நோக்கி சென்றடைந்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ நிறுவன தலைவர் முதித பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை நூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு மூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அதே நேரம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. இதன்படி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்ய உள்ளது. அத்துடன் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை பதினெட்டு ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. இதற்கமைய இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து தமிழக மீனவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய மத்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மு க ஸ்டாலின் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அண்மைய வாரங்களில் இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே அப்போதைய மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கும் இடையிலான புரிந்துணர்வை தொடர்ந்து இந்த பிரச்சினை நிலவுவதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அண்மையில் தெரிவித்துள்ளார். பாடசாலை பருவத்திலிருந்தே தொழில் முனைவு பற்றிய புரிதலும் பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். மாற்றமடையும் புதிய கல்வி முறையின் மூலம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பெற்றோருடன் கலந்துரையாடி எதிர்கால வாழ்க்கையை தெரிவு செய்ய வாய்ப்பளிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அறிவு, மனப்பான்மை மற்றும் திறன்களை கொண்ட பிரஜையை உருவாக்குவது கல்வியின் அடிப்படை நோக்கம் என்றும் முன்பள்ளி கல்வியிலிருந்தே திறன்கள் மற்றும் மனப்பான்மையை வளர்ப்பதற்கு தேவையான அடித்தளத்தை தயாரிப்பது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பாலிநகர் பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் வாள்களுடன் இரண்டு வீடுகளுக்கு சென்ற இனம் தெரியாத குழுவினர் அந்த வீடுகளில் இருந்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த இரண்டு பேர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாற்பது கோடி இந்திய ரூபாய் பெறுமதியான மொத்தம் பெட்மைன் போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்தவிருந்த மூன்று இலங்கையர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுடன் மேலும் ஆறு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கிறது. சென்னை பிராந்தியத்திற்கு பொறுப்பான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபையின் அதிகாரிகள் அவர்களை கைது செய்ததன் ஊடாக மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் குழு ஒன்று பிடிபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கண்டி நீதிமன்ற வளாகத்தில் கைக்குண்டு இருப்பதாக காவல்துறை அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதிற்கு தொலைபேசி அழைப்பு விடுத்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அழைப்பு விடுக்கப்பட்ட சிம் அட்டையின் உரிமையாளர் கினித்தன கடவல பகுதியில் வைத்து கைதானவர் எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் நேற்று முதல் தமது தொலைபேசி காணாமல் போயுள்ளதாக ஐம்பத்தி மூன்று வயதுடைய குறித்த சந்தேக நபர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். அதற்கமைய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் வலயத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளார். திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் நேற்றைய தினம் இருவேறு பகுதிகளில் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அரசு துறையில் தங்களுக்கான வேலைவாய்ப்பை வழங்க கோரி இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது திருகோணமலை உட்துறைமுக வீதியிலிருந்து ஆளுநர் அலுவலகம் வரை ஆர்ப்பாட்ட பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தரப்பினர் கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
பாரிஸில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிக்கு இலங்கையைச் சேர்ந்த தரிஷி கருணரத்ன மற்றும் நதேஷா வேலகமே ஆகியோர் தகுதி பெற்றுள்ளார்கள். இதன்படி தருஷி கருணரத்ன பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்ட போட்டியிலும் நதிஷா லேகமக பெண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியிலும் பங்கேற்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லங்கா பிரீமியர் லீக் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் இரண்டாவது போட்டியில் காலி மார்வெல்ஸ் அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. கண்டி பல்லேகம சர்வதேச விளையாட்டரங்கில் இடம்பெற்ற இந்த போட்டியில் ஜாப்னா கிங்ஸ் மற்றும் காலி மார்வெல்ஸ் அணிகள் மோதின. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஜாஃப்னா கிங்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய ஜாஃப்னா கிங்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹஸ்தானி இடம்பெற்ற மத நிகழ்வொன்றில் நெரிசலில் சிக்கிய சிறார்கள் உட்பட எண்பத்தி ஏழு பேர் பலியாகினர். அங்கு நடைபெற்ற ராட்சாங் பிரார்த்தனை நிகழ்வொன்றின் போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இன்னும் பலர் பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.